அலை கூடாது ஐயோ யார் நீ பட்டு அதை கொஞ்சம் தூக்கி விடுங்களே என்னடா அம்மா தப்பா வைக்கப் போறாங்க இப்ப உங்களுக்கு என்னாச்சு கனக்கு

तुस्सा आतिकारे, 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 आति�

பணம் சரியான நேரத்துக்கு வரல அப்புறம் நான் நடந்துக்கிற விதமே வேற இந்தா நல்ல தேங்க தான் எடுத்துட்டு போ பணம் என்ன பணம் கை நிறைய சம்பாதிக்கிறேன் ஒருத்தன் கேள்வி கேட்க கூடாது ஒரு வாரத்துல வாங்கல கடனை திருப்பி தரேன் சொன்னல எங்க என் பணம் நாளைக்கு தரேன் பத்து நாளை எப்ப கேட்டாலும் இதோ அதான சால்ஜாப் சொல்றியே வெக்கமா இல்ல உனக்கு என் வாடகை மட்டும் கராரா வசூல் பண்றல அதாவது நாளைக்கு நான் காட்டுக்கு மரம் இருக்க போறேன் வந்ததும் திருப்பி தந்துறேன் இத பாறியா மரத்தை வெட்டினா எனக்கு என்ன மலையை வெட்டினா எனக்கு என்ன எனக்கு இப்ப என் பணம் வேணும் இத பாரு

காரா அப்படியாதான் இருக்கேன் இது பாரு உன் பேரு நான் மட்டும் தான் சொல்லிக் கூப்பிட்டிருந்தேன் அதுக்கு எவ்ளோ படம் வேணான்னு கேளு நான் தரேன் உடந்த ரோடம் போனோம் சரி பொரு போடு பொரு ஆ ஏ உன்னேன்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போறியா தப்பு இல்லையாப்பா ஏய் உப்பு இல்லையாப்பா என்ன தேய் ஏய் முடிஞ்சோன்னு என்னண்ணே என்ன அது நல்லா கிறக்கிற பசுல பால் வர மாட்டேங்குது கறந்துட்டீங்களோ நாங்க இருக்கலையானே அப்புறம் பால்லாம் கிடப்போச்சு ஒரு எட்டண்ணா படைச்சிக்க கூடாத

அதுவும் சுத்தமான பசும்பால் ஏய் மரியாதையா சொல்லு எங்க இருந்து வருது இந்த பால் தோட்டத்துல போய் பாரு பால் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியும் ஓஹோ உள்ள இருந்து வருதா பாக்குறேன் பாக்குறேன் மடியவே காணும் இதான் படிப்படியா பால் கறக்கிற மாடா மாடா இது காம தேவையா தெய்வம் பாத்தா மனிச்சிருமா இந்த ஆள் தெரியாம சொல்லிட்டாரு மனிச்சிரு தாய் இப்படி ஒரு மாட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆளா அட போங்க சாமி மாடு எப்ப சாகும் தோல் எப்ப கிடைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன் அட பாவி

மாமா செம்புல இருந்த போல கீழே கொட்டிக்க யோ நீ ஆழ்தான் வளந்துருக்கே தவிர உனக்கு எது வேலை செய்யணுமோ அது வேலை செய்யல வாய் உள்ள பிள்ளை புழைச்சிக்கோனே நீ கேள்வி இல்லையா இன்னைக்கு நீ தப்பிச்சிக்கிட்ட நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ இந்தா உன் செம்பு ஆ சா கய்யோ வச்சான் இது ராங்கா போனோது இல்ல ஜோ வைத்திர ஆஹ்

இத மூலிகையால குணப்படுத்த முடியாது நான் மருந்து தரேன் என்ன மருந்து மனசை குடுக்கணும் அண்ணா அரசாய் உடம்பு திரும்புனா வாங்க எல்லாரும் வாங்க வாங்க அரசாய் உடம்பு சரினா வாங்க வைத்திரம் சும்மா வாயா அம்மா அட வாங்கனோ என்னமாச்சு ஒண்ணும் பயப்படாத உனக்கு ஒண்ணு ஆகாது வைத்திர கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு பாரு ஆமா என்னையா அது

அவனை பஞ்சாயத்துல நிறுத்தி நானே சவுக்கால் அடிச்சாதான் எனக்கு மனசு நிம்மதியாகும் யாரு சொல்லுமா சவுக்கால் அடிப்பீங்களா சந்தேகமே வேணாம் அவனை அடிச்சு தோலை உரிச்சு காட்டுறேன் யாருமா அவன் எங்க இருக்கான் சொல்லுமா அவரு இங்கதான் இருக்காரு இங்கயா யாருமா சொல்லுமா அடிப்பாவி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனே கிடைக்கிறியா ஓங்கி அரைஞ்சா ஒரு பொருள் கூட இருக்கா ஜாக்கிரா நிறுத்துப்பா இப்படியாப்பா

அரசா அவனா விளையாட்டு பிள்ளை ஒரு பொண்ணு கர்ப்ப மாட்டான் விளையாட்டு விஷயமா சுத்த அருகமா இருக்கு எந்திரியா என்ன அரசாயி மாங்கா தின்னுகிட்டு இருக்க என்ன பண்றது இங்க வச்சுக்காரே யோ இது வரைக்கும் வச்சுக்கறதுக்கு ஒரு முறை வாங்கி ஒரு வாங்கி நானே செஞ்சுக்க வேண்டியிருக்கு கல்யாணத்துக்கு பிறகுதானே கல்யாணம் பண்ற வரைக்கும் நாம தான் செஞ்சுக்கணும் செஞ்சுட்டு மாதிரி பாரு ஏய்